ஜரிகண்டி ஜரிகண்டி வெங்கியுடன் அலமேலை காணவில்லை, வேறெங்கு சென்றாரோ தகவல் இல்லை. காணாமல் நான் தேடி அலையும் வேளை கண்ணனென லீலை செய்யப் போனான் என்று அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் விளக்கம் சொன்னார். ஆனாலும் நான் அதனை ஏற்றேனில்லை. அவன் மீது பொல்லாத ஐயம் கொண்டேன். வெங்கியுடன் அலமேலை காணவில்லை, வேறெங்கு சென்றாரோ தகவல் இல்லை. காணாமல் நான் தேடி அலையும் வேளை கண்ணனென லீலை செய்யப் போனான் என்று அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் விளக்கம் சொன்னார். ஆனாலும் நான் அதனை ஏற்றேனில்லை. அவன் மீது பொல்லாத ஐயம் கொண்டேன். நேராக நான் சென்று பார்க்க வேண்டி நேரங்கள் எனக்கின்னும் ஒதுக்கவில்லை. நேராக நான் சென்று அவனை பார்க்க வேண்டி நேரங்கள் எனக்கின்னும் ஒதுக்கவில்லை. ஆகையினால் காலையென ஊரெல்லாம் சுற்றுகின்ற கைலாத நாதன் என்ற பெயரை ஒத்து விசிலடித்து பயணத்தை விரும்பி செய்யும் விரயத்தை செய்கின்ற விசயன் அன்று வேங்கடனை பார்ப்பதாக எனக்குச் சொல்ல, கண்டு வந்து அவன் நிலையை எனக்குச் சொல்வாய், காரணத்தை அறிந்தால்தான் உறக்கம் கொள்வேன். வெள்ளமென கூட்டத்தை கடந்து சென்று விருப்பத்தை நிறைவேற்ற மலையில் ஏறி, வெள்ளமென கூட்டத்தை கடந்து சென்று விருப்பத்தை நிறைவேற்ற மலையில் ஏறி காண்பதற்கு காலங்கள் ஒதுக்கி தந்து காத்திருந்த நேரத்தில் ஊர்கள் சுற்றி அலமேலு தனித்திருக்கும் உண்மை கண்டார். அங்கு அலமேலு தனித்திருக்கும் உண்மை கண்டார். ஆனாலும் பக்தியுடன் ஏறிச் சென்றார். அரிகரனை பார்க்க மிக ஆர்வம் கொண்டார். அரிகரனை பார்க்க மிக விருப்பம் கொண்டார். மனைவிக்கு சரிபாதி கொடுத்த ஈசன் மைத்துனனாய் அமைந்தவனே சீனுவாசன். மனைவிக்கு சரிபாதி கொடுத்த ஈசன் மைத்துனனாய் அமைந்தவனே சீனுவாசன். இருந்திருந்தும் இவன் சேர்க்கை சரியே இல்லை. அப்படி இருந்திருந்தும் இவன் சேர்க்கை சரியே இல்லை. எல்லையில்லா பெண்களுக்கு இதயம் தந்தான். மனைவியோ மாயமான் கேட்டாலென்று தன் மனைவியோ மாயமான் கேட்டாலென்று மதி குழம்பி அதை தேடிச் சென்ற வேளை பிரிவென்னும் துயரத்தில் அவனும் வாட, பிறகு அந்த சீதையே தீயிறங்க பேதலித்து பார்த்தவன் பார்த்தவனே ராமன்தானே.
பேதலித்து பார்த்தவனே ராமன்தானே. ஒழுக்கமது இருவருக்கும் இருக்க வேண்டும், உணராமல் இருப்பது ராமன்தானா? ராவணனின் தங்கையிடம் ஆசை மூட்டி தனக்கு மனம் ஆனதையே மறைத்து காட்டி விளையாட்டாய் வினை செய்தான் வெங்கடத்தான். ராவணனின் தங்கையிடம் ஆசை மூட்டி தனக்கு மனம் ஆனதையே மறைத்து காட்டி விளையாட்டாய் வினை செய்தான் வெங்கடத்தான். வீரனையே மறைந்திருந்து தாக்கிக் கொன்றான். அவன் அந்த வீரனையே மறைந்திருந்து தாக்கிக் கொன்றான். மூக்கறுக்கும் தம்பியை தடுத்திருந்தால், அன்று மூக்கறுக்கும் தம்பியை தடுத்திருந்தால் மூண்டிருக்க வாய்ப்பு இல்லை துன்பம்தானே. மூண்டிருக்க வாய்ப்பு இல்லை துன்பம்தானே. கடன் வாங்கி கல்யாணம் செய்ததாலே காணிக்கை தினம் பெற்று அடைப்பான் என்று மக்களெல்லாம் அக்கறையால் சென்று வந்து மனக்குறைகள் தீர்ந்ததுவாய் எண்ணம் கொண்டார். மக்களெல்லாம் அக்கறையால் சர்க்கரையால் சென்று வந்து மனக்குறைகள் தீர்ந்ததுவாய் எண்ணம் கொண்டார். அங்கு ஜரிகண்டி ஜரிகண்டி என்றே சொல்லி சாமி முகம் நொடிக்காட்டி முன்னே தள்ளி திவ்யமாய் தரிசனங்கள் பெற்று வந்தார். திருப்பங்கள் தன்னாலே வருமாம் என்றார். எண்ணத்தில் நலமிருந்தால் வண்ணமாகும், ஏழுமலை சென்று வந்தால் ஏற்றம் என்பார். நம்பிக்கை ஒருபோதும் தோற்பதில்லை, நாலு முழை நலம் பெறலாம் என்பான் தில்லை. நீ நாலு முழை நலம் பெறலாம் என்பான் தில்லை. மாறுபட்ட கருத்துடன் நான். நன்றி, வணக்கம், வாழ்த்து.